அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து எலும்பு மண்டலம், skeletal system, anatomical organs, physiological ஃபேக்டர்ஸை பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ முதுகு தண்டுவாடத்துலேருந்து எலும்புகளை, அனைத்து எலும்புகளை பற்றி, தசைகள், நரம்புகள் எல்லாம் பேசுகிறோம். நம்ம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ஆர்டி ஹெர்பல் டிவி ஒன்று இருக்குது, சித்தர் டிவின்னு ஒன்று தமிழில் இருக்குது. ரெண்டு இதுலேயும் நாங்கள் போகிறோம். அடுத்து ஃபேஸ்புக்கில் ஆர்டி எலும்பை சித்தர்னு இருக்குது இங்கிலீஷில், தமிழில் ஓம் சித்தர் வைத்தியக்குடியில் இருக்குது, தமிழ் அரசியல் ஐடி. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் சித்தர் கிளினிக்கில் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் சித்தர் ஃபிலிம் சர்வீஸ்னு இருக்குது ஐடி. இந்த ஐடியில் நான் வந்து வீடியோ போட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஏழையில மக்கள் முதல் அனைவருக்கும் நாங்கள் இது பண்ணுறோம். ஓம் சித்தர் வைத்திய விழுப்புரம் மாவட்டம், நாங்கள் கண்டாச்சிபுரம் தாலுக்கா, வடரத்தானூர் கடகால் கிராமம், திருக்கோயிலிருந்து அருகில் ரயில்வே ஸ்டேஷன் 3 கிலோமீட்டர் நாங்கள் இருக்கிறோம். ரோடு அதிக பஸ் வசதியெலாம் இருக்குது. நீங்கள் போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா சப்ஸ்கிரைப் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் சித்தர் டிவியை. நண்பர்களே, ஏழை மக்கள் முதல் அனைவருக்கும் நாங்கள் இலவச வைத்தியம், காசு வைத்தியம். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஓம் சித்தர் வைத்தியக்குடிலேருந்து பேசுகிறோம். விழுப்புரம் மாவட்டம் சித்தர் ஆற்றியமலை. இந்த பாருங்கள், இதுதான் எங்கள் தொடர்ந்து நிறைய வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம் நாங்கள். ஏன்னா வீடியோ போட்டால் மக்களுக்கு போய் சென்றடையணும் இல்லையா? அதிகமாக ஃபேஸ்புக்கில் போடுறேன், யூடியூப்பில் போடுறேன், இன்ஸ்டாகிராமில் போட்டுருக்கேன். இதுதான் எலும்பூட்டி தைலங்கிறது. C point, final card point பார்த்துங்க. இந்த லோகோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த ஃபோட்டோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். பார்த்துங்க, இந்த மருந்து வந்து மிக சிறந்த ஒரு தசைகளும் எலும்பு மண்டலத்தையும் தசை நரம்பு மண்டலங்களையும் கூட செய்யக்கூடிய ஒரு அரிய ஆற்றலுடைய மருந்து இந்த மருந்து. எங்களுக்கு தொடர்ந்து நிறைய நாங்கள் பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கோம். நரம்பிலும் நாங்கள் படிச்சிருக்கிறோம். நாங்கள் இந்த மருந்து வந்து என்ன ஆண்டனா பின்னாடி வந்து முதுகு தண்டுவாடம். முதல்ல அந்த சி பாயிண்ட் சொல்ல கழுத்து தண்டுவாடம் வளையுது இல்லையா, அந்த தண்டுவாடத்தில் கழுத்து முள்ளெலும்பு ஒரு 7, நடு இரண்டாவது வளைவு பெண்டில் வந்து ஒரு 12 முள்ளெலும்புகள் இருக்குது. மூன்றாம் வளைவில் வந்து ஒரு 5 முள்ளெலும்பு பின்னாடி இருக்குது. அதான் ஃபைனல் கார்டு மூன்றாவது வளைவு. லாஸ்ட்டில் புட்டம் உச்சத்தில் வந்து முள்ளெலும்பு வந்து 5 4 இருக்குது. பேக்கில் ஐந்தாம் வளைவு வந்து ஃபைனல் கார்டு லாஸ்ட் முள்ளெலும்பு வளைவு பகுதி. இந்த பகுதியை பாருங்கள், இந்த கிட்ட வந்து எடுங்க, அது நல்லா அழகாக காமிங்க. தண்டுவாரத்தை மட்டும் காமிங்க இருக்கா. இந்த பகுதிகளில் நரம்பில் வேலை செய்யலைன்னா அங்கே நரம்பு பாருங்கள், நரம்பு மண்டலம். இந்த நரம்புகள்லாம் வந்து ஜவ்வு நரம்பு வேலை செய்யலாம், தேய்மானம் சரி பண்ண முடியாது. அப்போ தேய்மானங்கள், நரம்பு இசைவு, நரம்பு அறுத்துக்குச்சு, சதைகள்லாம் வந்து டைட்டாகுது, மசில் கட்டாகுது என்ற அனைத்தையுமே செய்ய கொடுத்தா எங்களுடைய வேலை. முதுகு தண்டு வாரத்தை ஃபுல்லாக நாங்கள் பார்க்குறது எங்கள் வேலை. இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, இதான் மெயினாக பார்த்துட்டு இருக்கோம். நண்பர்களே, உங்களுக்கு நாங்கள் வந்து வாகனத்தில் போகிறோம், வீட்டை தடுக்கி விழுந்துட்டோம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம், வீடு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறோம், அதிகமாக சுமை பழுவு தூக்குறோம், நாங்கள் நிலங்களை வேலை பார்க்குறோம், ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறோம், வெயிட் அதிகமாக தூக்குறோங்க, மூட்டை தூக்குறோங்க, எல்லாமே தடுக்கி விழுந்துட்டோம். விளையாடுறவங்க, விளையாட்டு குழந்தைலாம் நிறைய பேர் அப்படியே விட்டுருவாங்க கீழே ஸ்போர்ட்ஸ் பண்ணி. அப்போல்லாம் தேய்ச்சி விடணும், சுடுத்தண்ணி வச்சு அடித்து உடனே ஊசி போடணும். இன்ஃபெக்ஷன் ஆகிட்டா நரம்பு பிடிச்சா டைட் ஆகிடும். 10 வருஷம் கழிச்சு காமிக்கும். ஒரு 10 வயசு பசங்க ஸ்கூலில் விளையாடுற பசங்களுக்கு 20 வயசு காமிக்கும், 25 வயசில் காமிக்கும்.